அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியில நம்ம வீட்ல வழிபடும் முறையை பத்தி தான் பார்க்க போறோம்.
Dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na.
Ashada Navaratri ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நவராத்திரி. சாக்த வழிபாடு செய்யறவங்களுக்கு இந்த நவராத்திரியை பத்தி முழுமையாவே தெரிஞ்சிருக்கும். ஆனி மாத அமாவாசைக்கு மறுநாள், அதாவது சனிக்கிழமை ஜூலை ஆறாம் தேதியே வந்து இந்த நவராத்திரி தொடங்கியாச்சு. தொடர்ந்து ஒன்பது நாட்களும் வந்து அம்மனுக்கு விசேஷமான நாள். இந்த ஆஷாட நவராத்திரிக்கு உரிய அம்மன் வாராகி அம்மன். அதனால இந்த ஒன்பது நாளும் நம்ம வாராகி அம்மனை வழிபடுறதுனால அன்னையின் அருளால நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களும் பெருகும். இந்த வருஷம் நான் வந்து பிரதமை திதியிலேயே கலசம் வச்சு அம்மனுக்கு வழிபாடு செஞ்சிருந்தேன். அம்மனுக்கு புடவை கட்டி அலங்காரம் செய்யணும்னு ஒரு சின்ன குடம் வச்சு அதுக்கு மேலதான் வந்து கலசம் வச்சிருந்தேன். கீழே இருக்கிற குடத்துலயும் அரிசி தான் நிரப்பியிருக்கேன். இப்ப இந்த மேல இருக்கிற கலசத்துக்கும் நான் வந்து முக்கால் பாகத்துக்கு அரிசி போட்டிருக்கேன். அது கூட வந்து கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்ன துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்து அதுல வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கொம்பு வச்சிருக்கேன். அது கூட வந்து ஒரு பூவையும் வச்சு, இது கூட இந்த மாதிரி சின்ன வளையல் இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல, பெரிய வளையல் கூட நம்ம வந்து வைக்கலாம். அடுத்து கலசத்துக்கு நம்ம வந்து அஞ்சு மாவிலை இல்லைன்னா வெற்றிலை வச்சு நம்ம வந்து தேங்காய் வச்சுக்கணும். தேங்காயை நல்லா தண்ணீர்ல சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் தடவி அதுல ஒரு குங்கும பொட்டும் வச்சு அப்படிதான் நம்ம வந்து கலசத்துல வைக்கணும். இந்த மாதிரி கலசம் வந்து எல்லாருமே வைக்கணுமான்னு கேட்டா அது வந்து அவங்கவுங்க இஷ்டம். உங்ககிட்ட படம் இருந்தா படம் மட்டுமே வச்சு கூட வழிபடலாம். இல்ல சிலை வச்சிருந்தீங்கன்னா சிலைக்கு அபிஷேகம் செஞ்சு நீங்க வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைனாலும் நீங்க வந்து ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டுமே ஏத்தி வச்சு கூட வாராகி அம்மனை மனதார வேண்டிக்கிட்டாலே அதை வந்து அவ ஏத்துக்கிட்டு கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு அரணாவும் இருப்பா. நம்ம நம்பிக்கையோட பக்தியோட அந்த அம்மனை நினைச்சாலே போதும், நம்ம வீட்டுக்கு ஓடி வந்துருவா. அந்த மாதிரி தான் எனக்கும் நடந்துச்சு. நாம வந்து அம்மனை தேர்ந்தெடுக்கிறது இல்ல, அம்மன் தான் வந்து நம்மள தேர்ந்தெடுக்கிறா. அது என்னவோ நிஜம்தான். இந்த அளவுக்கு வந்து வாராகி அம்மனுக்கு நான் பூஜை செய்வேன்னு நான் வந்து நினைச்சே பார்க்கல. இதையும் வந்து அவளே தான் நடத்திருக்கா. ஏன்னா நான் வந்து சின்ன விக்கிரகம் வச்சுதான் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன். பெரிய விக்கிரகம் எல்லாம் வச்சு வழிபாடு செய்யற அளவுக்கு எனக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்ல. ஆனா என்ன வந்து எப்படி விளக்கு கடைக்கு போக வச்சானே தெரியல. அங்க போய் ராஜிமாவையும் சந்திக்க வச்சு அவங்க கையாலேயே வந்து வாராகி அம்மன் திருமுகத்தையும் வந்து கொடுக்க வச்சா. இதையெல்லாம் நினைச்சாலே எனக்கு ஒரு அதிசயமா தான் தெரியுது. ராஜிமா என்னோட வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவங்க கிட்ட பேசும்போது மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையுமே அவங்க கிட்ட பேச தோணும். அந்த மாதிரி எல்லார்கிட்டயுமே நம்ம பேச மாட்டோம். அதுலயும் அவங்க வந்து வாராகி அம்மனை பத்தி பேசும்போது நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இதுதான் வந்து போரூர் விளக்கு கடையில எனக்கு வந்து ராஜிமா கொடுத்த வாராகி அம்மனுடைய திருமுகம். முகம் பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகு. ராஜிமா வந்து எனக்கு கொடுக்கும் போதே சொல்லியிருந்தாங்க, இந்த முகத்தை வந்து நீங்க லக்ஷ்மி அலங்காரம் செய்யற மாதிரியே வந்து அலங்காரம் செஞ்சு எனக்கு போட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
அதனாலதான் நான் வந்து வாராஹி அம்மனுக்கு உகந்த இந்த ashada navaratri நாள்லயே வந்து இந்த திருமுகத்தை வச்சு அலங்காரம் பண்ணி வழிபாடும் செய்யலான்னு செஞ்சிருந்தேன். இந்த முகம் வந்து ரொம்பவும் வெயிட்டா இருந்துச்சு. நான் வந்து தேங்காயில கட்டும்போது அது எங்க முன்னாடி வந்து சாஞ்சிருமோன்னு நினைச்சேன். ஆனா ஒரு அதிசயம் மாதிரி வச்ச உடனே வந்து அந்த முகம் அப்படியே வந்து அங்கேயே பிக்ஸ் ஆன மாதிரி ஆயிருச்சு. அப்படியே நான் வந்து கட்டியும் விட்டுட்டேன். அந்த கலசத்துல வச்சதுக்கு அப்புறம் அது வெயிட்டே தெரியல. இன்னைக்கு வாராஹி அம்மனை நிறைய பேர் வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலயும் வந்து அதிசயங்களை நிகழ்த்திட்டு தான் இருக்கா. அதனாலதான் நாள்பட நாள்பட வாராஹி அம்மன் மேல இருக்கிற நம்பிக்கை கூட அதிகமாயிட்டே இருக்கு. தெரியாதவங்க கூட அவளை பத்தி அறிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. வாராஹி நாம இவ்வளவு நாளும் வணங்காத புது அம்மனும் இல்ல. கோவில்கள்ல நம்ம இவ்வளவு நாளும் வணங்கிட்டு இருந்த சப்த மாதர்கள்ல ஐந்தாவதா வரக்கூடிய அம்மன் தான் இந்த வாராஹி அம்மன். சப்த மாதர்களும் வந்து மனித வாழ்க்கைக்கு தேவையானதை வந்து அருள்பவர்கள். அதனாலதான் இன்னைக்கும் பல கோவில்கள்லயும் வந்து சப்த மாதர்களுக்குன்னு வழிபாட்டு முறையும் உண்டு. பொதுவாவே ஆனி ஆடி மாதங்கள்னா விவசாயத்துக்கு உகந்ததா இருக்கும். இந்த மாதங்கள்ல புதிய மழை பெய்து நிலம் விதைப்புக்கு உகந்ததா இருக்கும். வாராஹி அம்மன் கைகள்ல ஏர்கலப்பையும் உலக்கையும் கொண்டு காட்சி தருபவளா இருப்பா. இதுவே வந்து உழவு தொழிலை காத்தருள்பவள் வாராஹி தாயின்னும் தெரியுது. அதனாலதான் நம்ம வந்து இந்த மாதத்துல வாராஹி தாயார வணங்குறது ரொம்பவும் உகந்ததா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கலசம் வச்சு நாம புடவை கட்டும் போது புடவை வந்து புதுசா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். நாம கட்டின புடவையே வந்து அம்மனுக்கு கட்டக்கூடாது. நவராத்திரி காலத்துல அம்பிகைய விரதம் இருந்து வழிபடுறதுனால அம்பாளுடைய பரிபூரண அருளை பெறுவதோட கலசம் அமைச்சு அதுல அம்பிகைய ஆவாகனம் செஞ்சு வழிபடும் போது வீட்டுல வளர்ச்சிங்கிறது ஏற்படும். நாம முதல்ல முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கிக்கணும். அதுக்கு ஒரு வெற்றிலை மேல கொஞ்சம் அக்ஷதை போட்டு இந்த மாதிரி சிலை இருந்தா வைக்கலாம். இல்லைன்னா மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு கூட நம்ம வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்து நாம வந்து குலதெய்வத்தை நினைச்சு வணங்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சொம்புல முழுசா தண்ணீர் நிரப்பி அது மேல ஒரு பூவை வச்சு குலதெய்வத்தை அதுல ஆவாகனம் செய்யணும். அடுத்து வாராஹி அம்மன் விளக்கு இருந்தா நம்ம வந்து அதை ஏத்தி வைக்கலாம். இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விளக்கு கூட நம்ம வச்சு ஏத்தி வைக்கலாம். இந்த விளக்கு வந்து நான் காஞ்சிபுரம் விளக்கு கடைக்கு போயிருந்தப்போ ராஜிமா எனக்கு கொடுத்திருந்தாங்க. இது காமாட்சி அம்மன் விளக்கு, கொஞ்சம் வித்தியாசமாவே இருக்கும். நாம காமாட்சி அம்மன் விளக்கு கீழே மனை வச்சு வைப்போம். ஆனா இதுல வந்து அட்டாச்சாவே மனை வந்துருது. அதனால நான் எந்த மனையும் யூஸ் பண்ண போறது இல்ல. இத வந்து அப்படியே வைக்க போறேன். இதுல குழி கூட வந்து நல்லா அகலமா பெருசாவே இருக்கு. நிறைய எண்ணெயும் பிடிக்கும். நின்னு நிதானமா ரொம்ப நேரமும் விளக்கு எரியும். இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய ஒன்பது நாளுமே நம்ம வந்து வாராஹி தாயாரை நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாதவங்க முதல் நாள், அதாவது பிரதமை நாள்ல நாம வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி செய்யாதவங்க panchami, அஷ்டமி, நவமி நாட்கள்ல கூட நம்ம வழிபாடு செய்யலாம். இதுல இந்த ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய panchami திதிங்கிறது ரொம்பவும் முக்கியம் வாய்ந்ததா கருதப்படுது. வாராகிக்குரிய அர்ச்சனை மந்திரங்கள்ல ஆஷாட panchami பூஜன பிரியாயை நமகன்னு ஒரு வரி வரும். இந்த ஆஷாட மாத பஞ்சமியில வரும் பூஜையை வந்து பிரியமுடன் ஏற்பவள் அன்னைன்னு இதுக்கு பொருள். நவராத்திரியில panchami திதி நடுநாயகமா கருதப்படுற ஒரு தினம்.
அதனாலேயே அவளுக்கு பஞ்சமி வழிபாடும் ஏற்பட்டது. அன்னையுடைய பல திருநாமங்கள்ல பஞ்சமி தாயின்னும் ஒரு திருநாமம் இருக்கு. அதுக்கு வந்து பஞ்சமி திதிக்கு உரியவள்னோ பஞ்சம் போக்குபவள்னோ அர்த்தமாகும். நம்ம வீட்டுல இந்த மாதிரி வாராகி அம்மனுடைய சிலை இருந்தா இந்த பஞ்சமி நாள்ல நாம அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதா இருக்கும். அபிஷேகம் செய்யறதுக்கு முன்னாடி நாம விளக்குகளை எல்லாம் ஏத்திக்கணும். நவராத்திரியின் சிறப்பே நாம நம்ம வீட்டுல விளக்கேத்தி வைக்கிறது தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் வாராகி தாயாருடைய சிலையோ படமோ எதுவுமே இல்லைனாலும் இந்த ஒன்பது நாளும் ஒரு விளக்கு மட்டுமே ஏத்தி வச்சாவது வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு பூஜையும் செய்யறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு நாம அவருக்குண்டான மந்திரங்களை சொல்லி அக்ஷதையும் பூ போட்டு அர்ச்சனையும் செஞ்சுக்கணும். அதை தொடர்ந்து தூப தீபங்கள் காட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நாம குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வத்துடைய திருநாமத்தை சொல்லியபடியே அக்ஷதை பூ போட்டு குலதெய்வத்தை அந்த தண்ணீர்ல ஆவாகனம் செய்யணும். அதுக்கப்புறம் தூப தீபங்கள் காட்டி வழிபாடு செஞ்சுக்கணும். குலதெய்வத்துடைய பெயர் தெரியலனாலும் ஓம் குலதெய்வாய நமகங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி கூட நாம வந்து அக்ஷதை பூ போடலாம். அம்மனுடைய அபிஷேகத்துக்கு வந்து நான் மஞ்சள், குங்குமம், வாசனை பொடி, பால், தேன் இந்த மாதிரி அஞ்சு பொருளை கொண்டு நான் வந்து அபிஷேகம் செஞ்சிருந்தேன். அபிஷேகம் செய்யும் போது அம்மனுக்கு பிரியமான பன்னிரு நாமங்களை சொல்லியபடியே நாம அபிஷேகத்தை செய்யலாம். பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாலி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிக்ஞை இதெல்லாம் தான் வந்து அந்த பன்னிரு நாமங்கள். பண்டாசுர வதத்துக்கு லலிதாம்பிகை புறப்படும் போது தேவி வாராகியும் தன்னுடைய கிரி சக்கரத்துல எழுந்தருளியதாவும் அப்போ அங்க சுற்றி இருந்த தேவதைகள் வாராகிய துவாதச நாமங்களை கொண்டு துதித்ததாவும் சொல்லப்படுது. இந்த திருநாமங்களை சொல்லி அன்னைய வழிபட்டா சகல காரியங்களும் சித்தி அடையும்னு பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த பன்னிரண்டு நாமங்களையும் ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் நம்ம வந்து அன்னையின் சன்னதியில இல்லைன்னா நம்ம வீட்டுல அம்பிகையின் படத்துக்கு முன்னாடி நின்னு நம்ம வந்து சொல்லி வணங்கி வந்தோம்னா தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே வந்து வெற்றி பெறும். பூமி தொடர்பான தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தா கட்டாயமா நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் அன்னை வாராகி. அன்னைய பஞ்சமி தினத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டால் பூமி தொடர்பான வழக்குகள் அனைத்துமே வந்து சாதகமா அமையும். அபிஷேகம் செஞ்ச இந்த தண்ணீரை வந்து நம்ம வீட்டுல கொஞ்சம் தெளிச்சு விட்டுட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம கால்படாத இடத்துல நம்ம வீட்டு செடி கொடிகள்ல கூட ஊத்திரலாம். மனித உடல்ல இயங்கக்கூடிய ஆறு சக்கரங்கள்ல நெற்றியில இருக்கக்கூடிய ஆக்ஞா சக்திக்கு உரிய தேவியா வாராகி தாய் இருக்கிறதுனால வாராகி தாயார நம்ம வணங்கும் போது நமக்கு ஞான தெளிவும் ஏற்படும். இதோட நமக்கு வாக்குத்தன்மையும் வந்து அதிகரிக்கும். ஆனா அந்த வாக்குத்தன்மையை நாம நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே, நமக்கும் பிறருக்கும் நல்லது நடக்கிறதுக்காக மட்டுமே வந்து அதை உபயோகப்படுத்தணும். அந்த மாதிரி இல்லாத பட்சத்துல நாம வந்து அன்னையின் கோபத்துக்கு ஆளாக கூடும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து புதுசா பஞ்சகவ்ய விளக்குகள், சாம்பிராணி இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து அடிக்கடி வீட்டுல பூஜையெல்லாம் செய்யறதுனால அந்த பூஜைக்கு கொஞ்சம் நான் அனுப்புறேன்னு சொல்லி எனக்கும் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்குகள், சாம்பிராணி இதெல்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க. மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸ்ங்கிற இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து இவங்களோடது.
இந்த சகோதரி வந்து நாட்டு பசு சாணத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்கா இந்த பொருள் எல்லாம் வீட்ல இருந்தே வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா பெண்கள் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சிறு தொழிலெல்லாம் ஆரம்பிச்சு செய்யறாங்கன்னா அது சாதாரணம் இல்ல, நிறைய ஹார்ட் ஒர்க்கும் இருக்கும். அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நாம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். உங்கள யாருக்காவது இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க. வாராகி அன்னை பன்றி முகமும் மூன்று கண்களும் எட்டு திருக்கரங்களும் கொண்டவள். நீல நிற மேனியலாக சந்திரக்கலை தரித்து சிவப்பு நிற ஆடை அணிந்து கம்பீரமாக காட்சி கொடுப்பவள். இந்த அம்மன் வழிபாட்டுக்கு நாம ஒரு வெற்றிலை வச்சு அம்மனுடைய நூத்தி எட்டு போற்றி சொல்லி குங்கும அர்ச்சனை செய்யலாம். ஓம் ஷியாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தையும் கூட நூத்தி எட்டு முறை வந்து ஜபிக்கலாம். இதை சொல்லும் போது நமக்கு எதையும் சாதிக்கும் வல்லமை உருவாகும், மனதுல தைரியமும் பிறக்கும், கேட்ட வரன்களும் கிடைக்கும். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின்புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியாம் சிவலோகமும் சித்திக்குமே. அபிராமி அந்தாதியில வரக்கூடிய இருபத்தி எட்டாவது பாடலான இந்த பாடல் வரிய வந்து நாம தினமும் பாடி வந்தாலே எப்படிப்பட்ட துன்ப நிலையும் கூட மாறி இன்பம் உண்டாகும். அதுவும் ashada navaratri நாள்ல நாம சொல்லி வழிபட்டா வாராகி அம்மன் இன்பங்களை வாரி அள்ளி கொடுப்பாள். நிலையான செல்வமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இந்த நாள்ல நாம நெய்வேத்தியமா பாத்தீங்கன்னா வாராகி தாயாருக்கு பிடித்த பானகம் வைக்கலாம், கிழங்கு வகைகளும் வைக்கலாம். நான் வந்து இன்னைக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து வச்சிருக்கேன். அது கூட பழங்களும் வந்து எல்லா பழமும் வைக்கலாம். ஆனா மாதுளை பழம் வந்து முக்கியமானது. அது கூட இன்னைக்கு வந்து நான் புளியோதரையும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். தோல் எடுக்காத உளுந்து வடை வந்து ரெடி பண்ணி அது கூட நாம வைக்கலாம். அம்மனுக்கு படைக்கும் போது வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இது எல்லாமே வந்து ரொம்பவும் முக்கியமானது.
Dim dum da na da dim da na na dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da.
சதுரங்க சேனா நாயிகாங்கிற ஒரு திருநாமம் கூட அன்னைக்கு உண்டு. அதாவது லலிதாம்பிகையின் நால்வகை படைகளுக்கும் சேனாதிபதியாக திகழ்பவள்ங்கிற ஒரு பொருளும் இருக்கு இதுக்கு. இதனாலேயே வந்து அன்னைய வழிபாடு செய்யறவங்களுக்கு எதிரிகளால உண்டாகும் பயங்களும் பிரச்சனைகளும் இல்லாம போகும். வாராகிக்காரனிடம் வாதாடாதேங்கிற ஒரு சொல்லாடலே வந்து முன்பெல்லாம் இருந்திருக்கு. இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா வாராகிய வழிபாடு செய்யறவங்க சகல வித்தைகளிலும் சிறந்து விளங்குவதா சொல்லப்படுது. வாராகி தாய வழிபாடு செய்யறவங்களுக்கு பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் தாக்காது. அதே மாதிரி எதிரிகள் தொல்லை, கண் திருஷ்டி இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து கூட காப்பாற்றி ஒரு கவசமா வந்து எப்பவுமே வாராகி தாயார் இருப்பதா ஒரு நம்பிக்கையும் இருந்துட்டு இருக்கு.
இந்த வாராகி நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை நீக்குபவள், விவசாயம் சம்பந்தமான தொழில்கள்ல லாபம் பெருக அருள் புரிபவள், வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல வெற்றிகளை அருளுபவள், இல்லந்தோறும் தானியங்கள் நிறைந்திருக்க செய்பவள், மிக விரைவில் பலனும் அளிக்கக்கூடியவள். இந்த ஆஷாட நவராத்திரி ஜூலை ஆறாம் தேதி துவங்கி ஜூலை பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. காலை மாலைன்னு இரு வேளைகளிலும் நம்ம வந்து இந்த அம்மனுக்கு வழிபாடு செய்யலாம். காலை நேரங்கள்ல முடியலனாலும் மாலை நேரங்கள்ல செய்யறது ரொம்பவும் உகந்ததா இருக்கும். இந்த ஆஷாட நவராத்திரியின் ஒவ்வொரு நாளிலும் நாம சப்த மாதா தெய்வங்களையும் அஷ்ட மாத்ருகா தெய்வங்களையும் வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த ஒன்பது நாளும் வாராகி தேவிய போற்றி வழிபட்டு அம்மனுடைய அருளாசியை பெற்று வளமான வாழ்க்கையை எல்லாரும் பெறணும்னு நானும் கேட்டுக்கிறேன். இந்த பதிவு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
சரி க ம க ரி க ம ப த நி ச நி த நி த நி த ச நி த நி ச ரி க ரி ச நி ர ச நி த நி ச நி த ம ம க ரி ச நி ர ச ரி தோம் த ந த ரி தீம் தோம் த ந தீம் தோம் த ந தீம் தோம் த நா.